பொதுவாகவே சினிமாவில் நடிகர்களுக்குள் போட்டி என்பது ஒன்று இருக்கணுங்க. எல்லா இதுலையும் போட்டி இருக்கணும், பொறாமை மட்டும்தான் இருக்கக்கூடாது. அந்த போட்டி இருந்தால் தான் அடுத்தடுத்த கட்டமான ஒரு விஷயங்களாக இருக்கும். அந்த போட்டி இருந்தால் தான் அவங்களுக்கு என்ன பண்ணணுன்ற ஒரு வேகம்லாம் வரும். இது இதை சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு பக்கம் அரசியலுக்கு போயிட்டார் விஜய், இன்னொரு பக்கம் அஜித் நடிச்சுக்கிட்டு இருந்தாலும் அவர் கார் ரேஸுன்ற ஒரு மும்முரமான வேலையில் கிளம்பிட்டார். வந்து நடிப்பை தாண்டி அந்த ரேஸில் ஒரு பிரியமானவர் ரேஸ் கிளம்பிட்டார். விடாமுயற்சி கூட அப்படியே இருக்குது. அது கூட ஏதோ ஏதோ காரணங்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ துபாயில் வந்து அந்த கார் ரேஸ்க்கான பயிற்சியில் இருக்கார். விடாமுயற்சி கூட லைக்காவுக்கும் அவருக்குமான ஒரு பிரச்சனைன்னு வந்து தகவலாக அதை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உறுதின்னு தெரியல. ஏன்னா லைக்கா தலைமையிடம் வந்து லண்டனில் இருக்குது. லண்டனில் வந்து அஜித்துக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி கொடுத்து, அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினதுல ஏதோ ஒரு சின்ன ஒரு வீடு மாதிரி அப்பார்ட்மெண்ட் மாதிரி வாங்கி கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு சின்ன பிரச்சனை உண்டாக்குது. துபாயிலோட பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வில்லா ஒன்று இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஏறக்குறைய அஜித்துடைய மனநிலை எப்படி வந்துருச்சுன்னா, வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிடலாம். அது ரொம்ப காலமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அஜித் தரப்புலேருந்து எந்த மறுப்பும் கிடையவே கிடையாது. ஏன்னா சிங்கப்பூர், துபாய், அப்புறம் வந்து அஜர்பைஜான், இப்போ வந்து யூரோப்பில் இருக்கிற நாடு, அப்புறம் லண்டன் வந்தாச்சு. இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நிம்மதியாக செட்டில் ஆயிடலான்னு அந்த நடிப்பு மேலே கொஞ்சம் இதுவாயிடுச்சு. இவர் தீவிர அரசியலுக்குள்ள வந்துட்டார். இப்போ தளபதி இடம் யாருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் அது முதல்ல சப்புன்னு தான் இருந்தது. சப்புன்னு இருந்ததுன்னா ஒன்றும் பெரிய போட்டிலாம் இல்லை. என்னைக்கு விஜய் கோட் படத்தில் துப்பாக்கியை எடுத்து கையில், சிவா கையில், இந்த சிவாதா கையில் பிடிங்க அப்படின்னு சொன்னாரோ அன்னிலேருந்து தீயா பற்றிக்கிச்சு. கடுமையான போட்டின்னு கூட சொல்லலாம். இப்போ அதுக்கு ஒரு பெரிய சாட்சியா அமரன் படத்துடைய ஒரு மிகப்பெரிய வெற்றி. அமரன் படம் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபது கோடி வந்து இது வரைக்கும் வசூல் பண்ணியிருக்குது. வந்து சிவகார்த்திகேயன் சினிமா கேரியரில் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஃபேமிலி ஃபேமிலியாக அந்த படத்தை போய் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பல திரையரங்குகளில் அந்த படத்தை எடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. இந்த வாரம் வந்து கங்குவா வரப்போகுது. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி நூறு ஸ்க்ரீன்ஸ் இருக்குது. இப்போ கங்குவாவுக்கு எழுநூறு ஸ்க்ரீன்ஸ் தான் ஒதுக்கியிருக்காங்க. இப்போ இது இப்போ வரைக்கும் அந்த பஞ்சாயத்து பேசிட்டு இருந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. வந்து ஒன்று டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அந்த பர்சன்டேஜில் அது நடந்துகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல சில தேட்டர்களில் நல்லா போயிட்டு இருக்குங்க இந்த படம். இது ஏங்க எடுக்கணும், இந்த வாரம் சனி ஞாயிறு வந்தால் கூட ஒரு நல்ல வசூலை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு விதம் அப்படியா போயிட்டு இருக்கும் பொழுது இரநூத்தி எழுபது கோடி அதை தாண்டி ஒரு வசூலை கண்டிப்பாக கொடுக்கும் பொழுது சிவகார்த்திகேயன் வேற ஒரு ரேஞ்சுக்கு வந்துட்டாருன்னா இப்போ அடுத்தடுத்த தளத்தில் இருப்ப ஹீரோக்கள்லாம் கண்டிப்பாக ஒரு போட்டி இருக்க தான் செய்யும். நிச்சயமாக விஜயோடைய இடம் யாருக்கு அப்படின்ட்டு வந்து எவ்வளோ சீக்கிரம் அது கிடைக்காது. நான் திரும்பவும் சொல்றது என்னடா, விஜய் ஒரு எஸ் ஏ சந்திரசேகருடைய மகனாக இருந்தாலும் அவரை திரையில நடிக்கிறது ஈஸியாக இருக்கு. நாளைய தீர்ப்பில் ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் அதன் பிறகு வந்த படங்களுடைய தோல்வி, அவருடைய உருவ கேள்வி, அப்புறமா திரும்ப அவருக்கான தொந்தரவுகள், படத்தில் அவர் பேசின டைலாக் எதிரான சில விஷயங்கள் இப்படி ஆகி இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராகி இந்தியா முழுக்க தெரியக்கூடிய ஒரு நபராக மாறிட்டார். தீவிர அரசியல் களத்துக்குள்ளே இறங்கிட்டாரு. சரி, ஓகே, இனி தளபதி அறுபத்தி ஒன்பது பிறகு நடிக்க மாட்டேன்னு ஒரு முடிவோடு வந்தாச்சு. இப்போ விஜய் இடம் ரொம்ப முக்கியமான இடம். அஜித் அந்த பக்கம் அவர் அவர் பாட்டு போயிட்டாரு. ஏன்னா விஜய் நடிச்சிருந்தா அஜித்துக்கான ஒரு போட்டின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா? இப்போ அவ்வளோ பரபரப்பாக இருந்தால் இன்னத்துக்கு விடாமுயற்சி வந்திருக்கணும், குட் பேட் அக்லி அடுத்து அப்டேட் வந்திருக்கணும், எதுவுமே இல்லை. ஓகே, அது விட்டாச்சு. இப்போ இந்த இடத்துல போட்டி போடுற முக்கியமான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூர்யா, தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன். இதில் சிவகார்த்திகேயனுக்கு இந்த அமரன் படம் இருநூத்தி எழுபது கோடி இப்போ நான் பேசுகிற வரைக்கும் ஒரு வசூலை அப்படின்ற ஒரு விதம் தான் அத்தனை பேருக்கு. மற்றவங்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஒரு, ஏன்னா சூர்யா கங்குவா படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க. ஆனால் செலவை தாண்டி அந்த படத்தை உலகம் முழுக்க கொண்டு போகணுன்ற ஒரு முனைப்போடு இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா பேன் வேர்ல்டு ஸ்டாராக சூர்யாவை கொண்டு போகணும். இந்த படம் ஓடுதோ ஓடலையோ, வசூல் அடிக்குதோ அடிக்கலையோ, இவரை உலகம் முழுக்க தெரிய வைக்கணும். அடுத்தடுத்த கட்டமாக இவரை கொண்டு வந்து விஜயோடைய இடத்துல நிற்க வச்சிடணும் அப்படின்ற விஷயம். ஏன்னா விஜயும் சூர்யாவும் ஒன்றா படித்தவங்க. நேருக்கு நேர் படத்தில் முதல் படம் அதை விஜயும் நடிச்சிருப்பார். சமகாலத்தில் ஒன்றா பயணிச்சுருவாரு. நிறைய வித்தியாசமான முயற்சிகள்லாம் பண்ணுறாரு சூர்யா. ஏழாம் அறிவு படம், வாரணம் ஆயிரம் படத்துக்கெல்லாம் வந்து உடம்பை இறக்கி சிக்ஸ் பேக் வச்சு, அப்போது சிவகுமார் சாரை பார்க்க போயிருந்தப்போ அவர் அவரே சொல்லிட்டு இருந்தார், சிக்ஸ் பேக் வைக்கிறது அவர் தான், சூர்யா தான் முதல்ல தமிழில் அறிமுகப்படுத்தினவர். அந்த சமயத்தில் சிவகுமார் சார் சொல்லிட்டு இருந்தார், ஏதோ உள்ளே போகிறாரு சூர்யா, இங்கு புல்லரில் வந்து தண்ணி குடிக்கிறாரு, அப்புறம் மற்ற இந்த தடைங்கள்லாம் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல, என்ன ஏதுன்னே புரியல, இப்படி உடலை வருத்தி தான் ஒரு படம் பண்ணணுமா அப்படின்னு அவர் ஆதங்கத்தில் சொன்னார். படம் வந்த பிறகு அவ்வளோ பேரும் புகழும் கிடைச்சது. அதுதான் சூர்யா. இந்த இடத்து இவ்வளோ உழைப்பு இவ்வளோ இதுவும் போடுறோம் நம்ம, நமக்கான ஒரு ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க, அதை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸு நமக்கு இன்னும் கவர் பண்ண முடியலையே அப்படின்ற ஒரு வருத்தம் சூர்யாவுக்கு உண்டு. அதனால தான் அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கங்குவா, கங்குவாவுக்கு பிறகு அவருடைய லைனப்லாம், ஏன்னா அவருக்கு கிடைத்த புறநானூறு, வணங்கான், அப்புறமா குறிப்பாக வாடிவாசல், இந்த படங்கள்லாம் சூர்யா மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது. மிஸ் பண்ணிட்டாரா அல்லது அவரை விட்டு தவறி போயிடுச்சா, என்ன காரணம்னு தெரியல. எதுவாக இருந்தாலும் ஒரு திரைக்கலைஞர், ஒரு நடிகர், இப்போ வெற்றிமாறன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராவிலேருந்து ஜூனியர் என்டிஆர், என்டிஆருடைய பரம்பரை ஜூனியர் என்டிஆர் நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் பண்ணுறதுக்கு அவ்வளோ டைரக்டர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ ப்ரொடியூசர் காத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் இங்கே சென்னையில் வந்து லீலா பேலஸில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், வந்து நான் தமிழில் ஒரு படம் பண்ணோம், அந்த படத்தை வந்து வெற்றிமாறன் இயக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்படியாப்பட்ட ஒரு வாய்ப்பு வாடிவாசலில் கிடைச்சிது. அந்த வாடிவாசலுக்கு ஒரு பக்கம் சூர்யாலாம் தயாரானார். அந்த மாட்டை அடக்கிற மாதிரியான ஒத்திகை காட்சியெல்லாம் படம் எடுக்கப்பட்டது. அமீர் ஒரு பக்கம் அதுக்கு தயாராக இருந்தார். என்ன காரணத்துக்காக தெரியல, மிக சிறந்த படைப்பை வெற்றிமாறன் மிக சிறந்த அளவில் எடுத்திருப்பார். அது ஒரு பக்கம் போயிடுச்சு. வணங்கான் ஓகே, பாலாவுக்கும் அவருக்கும் ஒரு சின்ன நெருடல் ஏற்படுது, இதுவாச்சு. தலை தப்புந்து தம்பராம் புண்ணியன் பாதிலே கழண்டு வந்துட்டாப்புல, அது ஒரு பக்கம் போயிடுச்சு. இப்போ அருண் விஜய் நடிச்சிருக்காரு. இது புறநானூறு சுதா கொங்கரா வந்து ஒரு நல்ல இயக்குனர், இந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்கக்கூடாது. இப்போ சிவகார்த்திகேயன் அந்த படத்தை சிவகார்த்திகேயன் இந்த லைனப்பை கரெக்டாக பிடிச்சிட்டு வராப்புல நம்ம இதுவாக சொல்றதுக்கு. ஆனாலும் சூர்யா அடுத்தடுத்த விஷயங்கள், இந்த கங்குவாவுக்கு பிறகு ஒரு பேன் வேர்ல்ட் ஸ்டாராக மாறினவர் கங்கா ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருச்சுன்னா நாம வந்து அந்த இடத்துல பிடிச்சிடலாம் அப்படின்னு அவர் ஒரு முனைப்பு. இன்னொரு பக்கம் தனுஷை பத்தி சொல்லவே தேவையில்ல, ஒரு நடிப்பு அசுரன் தான். அதை தாண்டி மிக சமீப காலமாக எப்போ விஜய் அரசியலுக்குள் வரேன்னு சொன்னாரோ அல்லது தமிழக வெற்றி கழகத்தினுடைய பேர் அறிவிக்கப்பட்டவுடன் விஜய் இனி வந்து நடிக்கிறத நிறுத்திடுவாரு அப்படின்னு முடிவு பண்ணது. லைனப்ல தனுஷோட லைனப்ல அவ்வளோ படங்கள் வருகிற பிப்ரவரி பதினாலாம் தேதி காதலர் தினத்துல நிலவுக்கு என்னடி என்மேல் கோபம் அப்படின்னு இவரே டைரக்ட் பண்ணி அவருடைய அக்கா பையன் நடிக்கிற படம் இவரும் நடிச்சிருக்காரு. அது முடிஞ்ச உடனே அப்படியே ஏப்ரல் பத்தாம் தேதி தக் லைஃப் வர வேண்டியது. அந்த படத்தை அப்படியே ஜூன் அஞ்சுக்கு மாத்திட்டாங்க. கரெக்டா இதான டைம்ன்ட்டு தமிழ் புத்தாண்டுக்கு ஏப்ரல் பத்தாம் தேதி இட்லி கடை படத்தை அவர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. அதை கொண்டு வர போறாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா, அந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரே வந்திருந்தது. அந்த படத்தினுடைய முதல் நாள் படப்பிடிப்பு திருப்பதியில் நடந்தபோது ஒரு பெரும் கலவரமே ஏற்பட்டது. ஏன்னா ஒரு பிச்சைக்கார வேஷம் மாதிரி போட்டுக்கிட்டு அப்படியே ரோட்ல நடந்து போகிற மாதிரியான காட்சியெல்லாம் எடுத்திருக்காங்க. முதல்ல யார் என்னன்னு தெரியல, திருப்பதியில் எப்படி போயிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் பார்த்தா அந்த கேமரா யூனிட்டு தூரத்தில் வச்சு இதெல்லாம் பார்த்துட்டு பிறகு யார் அது இந்த இதுல காதல் படத்தில் கடைசி கிளைமேக்ஸில் பரத் வருவார் இல்லைங்களா, எங்க எங்க எங்கன்னு அந்த மாதிரியான ஒரு கெட்டப்போட இருந்தது. பார்த்துட்டு ஆஹா இவர் தனுஷ்ன்னு சொல்லி எக்கச்சக்கமான கூட்டம் கூடி அப்புறம் போலீஸ் லேசாக தடியடிலாம் நடத்தி அப்புறம் பர்மிஷன் யார் உங்களுக்கு கொடுத்ததுன்னா பஞ்சாயத்தால் ஏற்பட்டு அந்த படம் மிக பிரமாதமாக வந்திருக்குன்ற ஒரு விஷயம். இதுக்கு காரணம் என்னன்னா இவங்க எல்லாம் இவ்வளோ முனைப்பா ஆனதுக்கு காரணம், மிக முக்கிய காரணம், விஜய் அந்த விட்ட இடத்தை எப்படியாவது பிடிக்க வேண்டும். அது அவ்வளோ சாத்தியமான விஷயமே கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்பு. சிம்பு கதைக்கு வரதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன் நான். ஒரு ப்ரொடியூசர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த பேட்டி பா கேட்ட பிறகு எனக்கு இதுதான் ஞாபகம் வந்தது. சினிமாவில் வந்து வாய்ப்பு கிடைக்கிறது ஒரு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த கிடைத்த வாய்ப்பை தக்க வைக்கிறது மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அந்த தக்க வைத்த வாய்ப்பை அதிர்ஷ்டம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா, அது நம்மளை காப்பாற்றணும். அதுதாங்க முக்கியம். சினிமாவில் என்னதான் திறமை இருந்து வாய்ப்பு இருந்து எல்லாம் இருந்தாலும் ஒரு லக்குன்ற ஒரு விஷயம் இருக்கணும். ஆனால் ஒரு டைரக்டருக்கு ஒரு வாய்ப்பே கிடைச்சி அதை எப்படி மிஸ் பண்ணாருன்ற ஒரு இதுவும் ஒரு சம்பவம் வந்து பொள்ளாச்சியில் ஒரு படத்தினுடைய படப்பிடிப்பு முதல் நாள் ஷூட்டிங் எடுக்கிறாங்க. அவங்க ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறாங்க. ஹோட்டலில் தங்கியிருந்தோடனே ஒரு காலங்காத்தால ஒரு அஞ்சரை மணிக்கு ஒரு குரல் ஒன்று கேட்குது வந்து, தம்பி எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சே தம்பி, என்னை விட்டுருங்க தம்பி அப்படின்னு. இல்லை இல்லைங்க ஆச்சு, நீங்கள் நான் முதல் முதல்ல ஒரு படம் எடுக்கிறேன், நீங்கள் தான் நடிச்சு கொடுக்கணும், அதெல்லாம் கிடையாது, முதல் ஷாட் உங்களை வச்சு தான் நான் எடுக்க போகிறேன். இல்லை தம்பி எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சு தம்பின்னு இந்த கான்வர்சேஷன் உடனே இவர் ப்ரொடியூசருடைய ரூமில் இந்த க இந்த உரையாடல் வந்து கேட்குது. கேட்டவுடனே என்ன ஆகிட்டாரு, கதவை திறந்துன்னு வேகமாக வந்து பார்த்தா ஒரு ஒரு ஒருத்தர் அந்த படத்தினுடைய இயக்குனர், ஒரு புதுமுக இயக்குனர், அவர் ஒரு கையை வந்து படிக்கட்டோட அந்த கிரில்ல பிடிச்சிக்கினாரு. ஒரு கா ஒரு கையை வந்து மனோரமா இருக்காங்களே, ஆச்சி மனோரமா இறந்துட்டாங்களே, அவங்களுடைய காலை பிடிச்சிக்கினாரு. காலை பிடிச்சிக்கிட்டு இவர் கதறாரு, நான் முதல் முதல்ல பண்ணுறேன் இந்த படம் ஆச்சு, நீங்கள் தான் முதல் ஷாட் நடிக்கணும், நீங்கள் சொல்ல வேணாம். அவங்க என்ன பண்ணுறாங்க, ஃப்ளைட்டு போயிட போகுதுன்ற பரபரப்பில் கோயம்புத்தூர் போனோம், விடுங்க தம்பி தயவுசெய்து விடுங்க, எனக்கு ஃப்ளைட்டுக்கு நேரமாச்சுன்றாங்க. இவர் ப்ரொடியூசருக்கு ஷாக் ஆகி போச்சு, என்னங்க நடக்குதுங்கன்ட்டு அந்த டைரக்டரை விலக்கி விட்டு என்ன நீங்கள் கிளம்புங்க அப்படின்ட்டாங்களாம். பதறி போய் நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்லிட்டு அந்த டைரக்டர் எழுப்பணுன்னு அவர் காலையிலேயே சரக்கு போட்டுக்கிறார், செம்ம சரக்கை போட்டுக்கிறாரு. அவர் ஆரம்பத்துலேருந்தே சரக்கு அடிச்சிருந்துக்கிறாரு. என்னங்க இப்படி பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு. இல்லை அவங்களுக்கு வச்சு முதல் ஷாட்டுன்னு. ஏங்க அவங்க நம்ம படத்துலேயே நடிக்கலைங்க, வேற ஒரு ஷூட்டிங் வந்திருக்காங்க மனோரமா. இவரா என்ன பண்ணியிருக்காரு, அவங்க வேற ஒரு ஷூட்டிங் வந்து முடிச்சுட்டு அவங்க ஊருக்கு கிளம்புறதுக்கு, சென்னை கிளம்புறதுக்காக கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு போனவங்களும் இவன் காலை பிடிச்சிக்கிட்டு என் படத்தில் நடிக்கணும். அவங்க காட்சி அந்த அதான் படத்தில் அவங்க கேரக்டரே இல்லை. அந்த அளவுக்கு இதுவாகி பயங்கர கடுப்பாகி போய் அதை கார்த்திக் தான் ஹீரோ, அவர்கிட்ட போய் இந்த டைரக்டரை பற்றி சொன்னோடனே, சார் அவர் அப்படியே அமுச்சு விட்ருங்கன்ட்டார். அவர் அப்படியே அமுச்சு விட்ருங்கன்னு, சார் உங்களை கார்த்திக் சார் போக சொல்லிட்டாரு அப்படின்னு. அவர் ஒன்றுமே சொல்லியா வந்து சரி போக சொல்லிட்டாரான்னு சொல்லி பஸ் ஏறி போயிட்டாராம். இந்த இதை சொன்னவர் வந்து ஒரு பேட்டியில் அம்மா கிரியேஷன் டி சிவா படம் வந்து தெய்வ வாக்கு, கார்த்திக்கு ரேவதி நடிச்சிருப்பாங்க, வள்ளி வள்ளி என வந்தான் வடிவேல் அப்படின்ற அந்த இளையராஜாவுடைய சாங்கு சூப்பர் சாங். அது எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வாய்ப்பு ஒரு வேளை அவருக்கு நல்ல வாய்ப்பாக, ஏன்னா அந்த படத்தை அப்புறமா கார்த்திக் தான் டைரக்ட் பண்ணாருன்னு சொன்னார். அந்த வாய்ப்பை தக்க வச்சுக்கிட்டு இருந்தால், அந்த வாய்ப்பை அந்த படம் ஒரு வேளை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகி இருந்தால் அந்த டைரக்டர் நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பார். அதிர்ஷ்டம் வந்து எந்த இடத்துல எப்படி மாறி போகுது பாருங்க ஒரு குடியினால் வந்து. இது சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, சினிமா தான். சினிமாவில் வாய்ப்பை தாண்டி லக்குன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, திறமையை தாண்டி லக்குன்ற ஒரு விஷயம். இப்போ இந்த சிம்பு கூட அந்த லக்கு ஏன் எங்கேயாவது மிஸ் ஆகுதா அப்படின்ற எல்லா திறமையும் இருக்குதுங்க. சின்ன வயசுலேருந்து அத்தனை திறமையும் உள்ள ஒரே நடிகர் வந்து சிலம்பரசன். அதனால தான் தக் லைஃப் வந்த பிறகு பாருங்க அவருடைய ஆட்டம் பேயாட்டமாக இருக்கும் அப்படின்னு ஒரு நண்பர் ஒருத்தர் சொல்லியிருந்தார். உண்மையிலே நல்லா வரட்டும், நல்ல ஒரு வெற்றி படத்தை கொடுத்தோம். மணிரத்னத்துக்கு பிடித்தமான ஒரு நடிகரில் ஒரு சில நடிகரில் சிலம்பரசன் ஒருவர். காரணம் என்னன்னா, இந்த தளபதி அதாவது விஜய் விட்ட இடத்தை சிலம்பரசன் அந்த போட்டியில் இருக்காரு அப்படின்னு தான் ஒரு மகிழ்ச்சியான இருக்கு இருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா ஒரு பக்கம் அவர் வந்து தக் லைஃப், இன்னொரு பக்கம் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட் அதனுடைய பாசிங்ஸ் போயிருந்தது. எஸ்டிஆர் ஃபிஃப்டி யார் தேசிங்க பெரியசாமி கமல் ப்ரொடக்ஷனில் இயக்குவதாக இருந்து இருந்த அந்த படத்தை ஒரு என்ஆர்ஐ வெளிநாட்டை சேர்ந்தவர் மிக பிரம்மாண்டமான அளவில் தயாரிக்கப் போகிறார். எஸ்டிஆர் ஃபார்ட்டி நைன் சிம்புவே டைரக்ட் பண்ணி ஒரு படத்தில் நடிக்கப் போகிறார். அதனுடைய ப்ராசஸிங்கும் போயிட்டு இருக்கு.
இப்படி விஜய்ன்ற ஒரு தளபதி அப்படின்ற ஒரு நடிகர் அவர் விட்ட இடம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்திற்கு இவ்வளோ பெரிய போட்டி நடக்குது அப்படின் பொழுது இந்த போட்டி ஆரோக்கியமான போட்டியாக இருக்க வேண்டும். அதை தாண்டி சிவகார்த்திகேயன் அந்த இடத்தை எங்கேயாவது பிடிச்சிட போறாருன்ற ஒரு பயமும் சில ஹீரோக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த போட்டி தான் தயவு செய்து பொறாமையாக மாறாமல் போட்டியாகவே இருந்தால் Tamil Cinema வில் உண்மையிலே உங்களுக்கு அதிர்ஷ்டம்னு ஒன்று இருந்ததுன்னா மிக குறுகிய காலத்தில் விஜயோட இடத்தை பிடிப்பீர்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.